வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சுமத்ரா அருகே நிலை கொண்ட காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு நோக்கி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் டிசம்பர் 31ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டு ஜனவரி 1ஆம் தேதி மீண்டும் சற்று கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு கிழக்கு நோக்கி பயணித்து மேலும் ஒரு நிகழ்வோடு ஒன்றிணைந்து மீண்டும் இலங்கை அருகே முன்னேறி வந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து ஜனவரி 2, 3, 4 தேதிகளில் ஒரே இடத்தில் நிலை கொண்டு மீண்டும் தெற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டை அடைந்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் இந்த நிகழ்வை தெற்கு நோக்கி ஈர்க்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் 30ஆம் தேதி முதல் மழை கொடுக்கும். டிசம்பர் 30ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், டிசம்பர் 31ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து மேலும் ஜனவரி 1, 2 தேதிகளும் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மீண்டும் ஜனவரி 4, 5, 6, 7 தேதிகள் மீண்டும் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களில் லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று பகல் நேரங்களில் வெயில் அதிகபட்சம் 30 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் தென் மாவட்டங்களுக்கு லேசான மேகங்கள் இருக்க வாய்ப்புள்ளது. அதேமாதிரி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மேகங்கள் இருக்கும். ஆனால் வெயிலும் இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களை விட இப்போது சற்று குறைந்த பனியே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை டிசம்பர் 31ஆம் தேதி வரை குளிர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மேலும் பனிப்பொழிவு குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் 28 விட நாளை டிசம்பர் 29ஆம் தேதியும் பகல் நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆனால் வெயிலும் இருக்கும். இரவு நேரங்களில் லேசான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டிசம்பர் 30ஆம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 30ஆம் தேதி மற்ற இடங்களில் பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதி மீண்டும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தொடங்கும். மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளும் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
டிசம்பர் 31ஆம் தேதி வரை, டிசம்பர் 31ஆம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி 1ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், மேலும் மதிய மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 1ஆம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி 2ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும். ஜனவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு பகுதி முன்னேறி வந்து மீண்டும் மேற்கே முன்னேறி வந்து மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்துக்கு மழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் மீண்டும் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேலும் ஒரு நிகழ்வோடு ஒன்றிணைந்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணித்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் 3, 4 தேதிகளில் டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் தெற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் ஜனவரி 4ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு சற்று மேகம் சூழ்ந்து காணப்படும். ஜனவரி 5ஆம் தேதி நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலநடுக்கோட்டை அடைய தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் என்பதால் ஜனவரி 5ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். பெரும்பாலும் புதுச்சேரி, புதுச்சேரிக்கு தெற்குள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்கும். மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 5ஆம் தேதி, ஜனவரி 6ஆம் தேதியும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் அங்கங்கே அங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 7ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்குமா அல்லது லேசான மிதமான மழை கொடுக்குமா என்பது நாளை அறிவிக்கலாம். அதே வேளையில் சுமத்ராவுக்கு மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஜனவரி 9ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். ஜனவரி 10ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்தும் நகர்வை பொறுத்தும் ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் தரைக்காற்று அதிகபட்சம் 25 முதல் 30 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது அனைத்து மாவட்டங்களுக்குமே. ஆனால் வரும் நாட்கள் இப்போது சுமத்ராவுக்கு மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கே முன்னேறி வரும் பொழுது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும்போது, அதாவது ஜனவரி 3ஆம் தேதி முதல் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னைக்கு ஆரம்பத்தில் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருந்தாலும் ஜனவரி 6ஆம் தேதி முதல் சென்னைக்கும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 3ஆம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தரைக்காற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் இப்போதைக்கு வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் வரும் நாட்கள் ஜனவரி 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். 3ஆம் தேதியெல்லாம் காற்றின் வேகம் அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. ஆனால் மன்னார் வளைகுடாவில் இப்போது இன்றும் நாளையும் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும், அதாவது 40 முதல் 50 கிலோமீட்டராகும், இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. இன்றும் நாளையும் காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் டிசம்பர் 31ஆம் தேதி காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அதேவேளை ஜனவரி 1, 2 தேதிகள் காற்றின் வேகம் குறைந்தாலும் ஜனவரி 2ஆம் தேதி நள்ளிரவு முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 3ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. ஆனால் குமரிக்கடலை பொறுத்தவரை இன்றும் நாளையும் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் டிசம்பர் 31, ஜனவரி 1, 2 தேதியில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். ஆனால் ஜனவரி 2ஆம் தேதி நள்ளிரவு முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். அதிகபட்சம் 50 முதல் 60 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 55 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடையிடையே 70 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு வரும் நாட்கள் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் ஜனவரி 2ஆம் தேதிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் டிசம்பர் 31ஆம் தேதி வரை லேசான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 30ஆம் தேதி முதல் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். டிசம்பர் 31ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 1ஆம் தேதியும் தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 2ஆம் தேதியும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.